Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். நிதானத்துடன் காரியங்களை மேற்கொண்டு வெற்றிகளை தன்வசமாக்கிக் கொள்ளக்கூடிய சிம்மராசி அன்பர்களை, தங்களது ஜென்மராசி மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் தங்களது ஜென்ம ராசியிலேயே கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் தங்களது நிர்வாகத்திறன் நன்கு வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் அங்கிருந்து கொண்டு தங்களது ஜென்ம ராசியையும் பார்ப்பதால் தாங்கள் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்பட வேண்டும். தங்களது எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் நல்லதையே நினைக்க வேண்டும். அவ்வாறு தாங்கள் நினைத்தாலே போதும், அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேறும். தங்களது செயல்களால் ஒரு நாலு பேர் நல்ல நிலைக்கு வந்தால் அவர்களது வாழ்த்துக்கள் தங்களது குடும்ப வளர்ச்சியை வளப்படுத்தும். தங்களது செயல்களால் நாலு பேர் பாதிக்கப்பட்டால் அவர்களது திட்டுக்கள் தங்களது குடும்ப வளர்ச்சியை பாதிக்கும். எனவே தங்களது எண்ணம், சொல், செயல் போன்றவற்றில் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது மிக மிக யோகம் தரக்கூடிய காலமாகும். சில சிம்மராசி அன்பர்களுக்கு இழந்த பதவிகள் திரும்ப கிடைக்கும். இழந்த பொருள்களும் திரும்ப கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் அங்கிருந்து கொண்டு தங்களது ராசிக்கு தைரிய வீரிய காரியஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் கலத்தரஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதனால் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியில் நல் உறவு மேம்படும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தின் வழியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் நல்ல தைரியத்துடன் மேற்கொண்டு அவற்றில் நல்ல வெற்றிகளையும் பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் சில சிம்மராசி அன்பர்களுக்கு பதவிகள் தேடி வரும்.
தங்களது ராசிக்கு லாபம் மற்றும் விரய ஸ்தானத்தில் புதன் அமர்ந்து இருப்பதால் தங்களுக்கு சுப விரயங்களே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். எதிலும் பொறுமை காப்பது மிக மிக நல்லது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். பெண்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய காலமாக மாதத்தின் பிற்பகுதியில் அமைந்துள்ளது. தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகளும் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்வது மிக மிக நல்லது. தங்களது குடும்ப விஷயங்களை யாரிடமும் கூற வேண்டாம். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. சிம்மராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. நன்மைக்கு மாறான பலன்களை சில அன்பர்களுக்கு ஏற்படும். சில அன்பர்களுக்கு அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். தங்களது குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று, இரண்டு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பதினாறாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை முதல் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி பகல் வரை சந்திராஷ்டமம் உண்டு. காலபைரவர் வழிபாடு தங்களது துயரை நீக்கும். தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்வது தங்களுக்கு நன்மையை தரும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு நான்காம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.